விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்துவை ஏதாவது ஒரு விதத்துல சீண்டிக்கிட்டே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துல ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ள வந்தவங்க கலகத்தையும் மூட்டி விட்டுட்டாங்க. அதாவது மாடியில ரூம் கட்ட போகிற விஷயத்த ஸ்ருதி சொல்லி இருக்கிறாங்க. அதனால அதுக்கு பணம் தட்டுப்பாடு இருக்கிறதையும் உளறிட்டாங்களாம். இதனால இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு முத்துவை ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி விடலான்னு சொல்லி ஸ்ருதி அம்மா அஞ்சு லட்சம் ரூபாய் செக் எடுத்துட்டு வந்து உதவி பண்றேங்கிற பேரில் அண்ணாமலை கிட்ட கொடுக்கறாங்க. இதனை பார்த்த முத்து சும்மாவா இருப்பாரு, அப்பா மானத்துக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டது என்று ஆக்ரோஷமாக பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நீங்க யாரு எங்க வீட்டுக்கு ரூம் கட்ட பணம் கொடுக்க, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற நினைப்பு இருந்தா அதை உங்க மகளுக்கு வீடு கட்டுவதற்கோ இல்லை இடம் வாங்குவதற்கோ கொடுத்து உதவி பண்ணுங்க. நாங்க யாராவது வந்து உங்ககிட்ட உதவி வேணும் உதவி பண்ணுங்கன்னு கேட்டோமா, எதற்கெடுத்தாலும் சும்மா செக்கை எடுத்துக்கிட்டு வந்து நீட்டிக்கிட்டு ஏன் இங்க நிக்கிறீங்கன்னு கேட்டுட்டாரு. உங்களிடம் அதிக பணம் இருக்கு என்றால் அதை செலவழிக்க வேண்டும் என்றால் ஏதாவது அனாத ஆசிரமத்துக்கு போயிட்டு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி முத்து சரமாரியா ஸ்ருதி அம்மாவுக்கு பதிலடி கொடுத்துட்டாரு. அதையெல்லாம் பொறுக்க முடியாத மனோஜ், எல்லா முடிவும் நீயே உன் இஷ்டத்துக்கு எடுத்தா எப்படி? அம்மா அப்பாவுக்கு பிறகு நாங்கள் தான் இந்த வீட்டில் மூத்தவர்கள், எங்களிடம் எதுவுமே கேட்காம நீயே முடிவு பண்ணுகிறார். ஸ்ருதி ரவிக்கு தனியாக வீடு கட்டி கொடுத்து வெளியே போக வேண்டும், நாங்களும் அப்படியே வெளியே போக வேண்டும். கடைசியில இந்த வீட்டை நீ மட்டும் ஆட்டைய போட்டுலான்னு சுயநலமா யோசிக்கிறியா என்று பேசுறாரு. இதனை கேட்ட முத்து, இனி நான் பேச மாட்டேன், என் கைதான் பேசும்னு சொல்லி மனோஜ வெளுத்து வாங்கிடுறாரு. ஆக மொத்தத்துல ஸ்ருதி அம்மா ஆசைப்பட்ட விஷயம் சிறப்பாவே நடந்துருச்சுன்னு தான் சொல்லலாம். பிறகு அண்ணாமலை நாங்களே பார்த்து கொள்றோம், நீங்க இப்போ இங்க இருந்து கிளம்புங்கன்னு ஸ்ருதி அம்மாவை அனுப்பி வைக்கிறாரு. இதனை தொடர்ந்து விஜயா மீனா மற்றும் முத்துவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி, இவர்களுக்கெல்லாம் ரூம் இல்லைன்னா என்ன, அப்படி ஏதாவது தனியா இருக்கணும்னா ஏதாவது குடிசையில போயிட்டு தங்க வேண்டியது தானே, அதுக்காக நாம ஏன் கஷ்டப்பட்டு கடன் வாங்க வேண்டும்னு அண்ணாமலை கிட்ட சொல்றாரு. அத்துடன் இது எங்க அப்பா எனக்காக கட்டின வீடு, அதை நான் யாருக்காகவும் தரமாட்டேன்னு சொல்றாரு. அப்பொழுது முத்து, இந்த ரூம் எல்லாம் இப்போ வேண்டாம்ப்பா, அதை மெதுவாக பார்த்து கொள்ளலான்னு சொல்றாரு. ஆனாலும் பிரச்சனை முடிந்த பாடாக இல்லை. முத்துவுக்கு பெரிய தலைவலி வந்த நிலையில நண்பரை கூட்டிகிட்டு போயிட்டு குடிக்கிச்சிடுறாரு. அங்க நண்பரிடம் புலம்பி தவித்து விட்டு வீட்டிற்கு வந்த முத்து குடித்திருப்பதை பார்த்துட்டு மீனா கோவப்படுறாங்க. இதை அண்ணாமலையும் பார்த்துட்டு இந்த விஷயத்துக்கு இப்பொழுதே தீர்வு காண வேண்டும்னு நினைக்கிறாரு. அடுத்ததாக மறுநாள் காலையில முத்து அண்ணாமலையிடம் இப்போதைக்கு எங்களுக்கு எந்த ரூமும் வேண்டாம், நாங்க பார்த்து கொள்றோம்னு சொல்றாரு. உடனே மனோஜ் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து மீனாவுக்கு நகை வாங்கி கொடுத்தது போல நீயே சம்பாதித்து வீடு கட்ட போறியான்னு நக்கல் அடிக்கிறாரு. அத்தோடு இல்லாம ரோஹிணியும் மீனா கிட்ட உடனே நீங்க சவால் எதுவும் விட்டுறாதீங்கன்னு சொல்லி நக்கல் பண்றாங்க. ஆனா மீனா இதுதான் சான்ஸ்ன்னு முத்துக்கிட்ட எதுவுமே கேட்காம என் வீட்டுக்காரர் சம்பாதித்து எனக்கு மாடியில ரூம் கட்டி தருவார்னு சொல்லி சத்தியம் பண்றாங்க. இதை கேட்ட முத்து திருட்டு மொழியா முழிச்சுக்கிட்டு ஆக மொத்தத்துல நம்மளை எப்படி கோர்த்து விட்டுட்டாளேன்னு சொல்றாரு. இந்த முத்துவும் மீனாவும் விஜயாவிடம் சூடு சொரணை இல்லாம கடைசி வரைக்கும் மானங்கிட்டு போயிட்டு அந்த வீட்டில தான் நிக்க போறாங்களா? இந்த ரோஹிணியும் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி மீனாவை பலிகேடாக அடுத்தடுத்து சிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இதற்கெல்லாம் ஓவராக ஆட்டம் போடுவதற்கு மனோஜ் பண்ணும் பிஸ்னஸ் என்னைக்காவது ஒரு நாள் ஏமாந்து போயிட்டு நிக்கிறப்ப தான் அவருக்கும் முத்து மீனாவோட அருமை தெரியும். ரோஹிணி பற்றிய பல விஷயங்கள் தெரிய வந்தாலே அந்த வீட்டில் நடக்கிற பாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுவிடலாம் போல இருக்கு. பார்ப்போம் அடுத்த எபிசோட்ல என்னதான் நடக்குதுன்னு.